ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வேளை நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, ரொம்ப முக்கியமான விஷயமும் கூட, தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் மீட்டர் பற்றாக்குறை ஏற்பட்டிருக்குது அப்படின்ற ஒரு விஷயம் ஒன்று சொல்லி, அதனால நுகர்வோர் வந்து தனியாரிடமிருந்து நீங்கள் மீட்டர், அதாவது வந்து எலக்ட்ரிக்கல் கடை இருக்கும்ல, அதுல வந்து நீங்கள் மீட்டர் வாங்கி கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை மாதிரி ஒன்று சொல்லியிருக்கிறதா சொல்றாங்க. ஸோ இது எப்போ நடைமுறைக்கு வர போகிறது, அந்த மீட்டர் எப்படி வாங்குறது, அந்த மீட்டர் வாங்கினதுக்கு அப்புறமேட்டுக்கு நம்ம டேரெக்டாக எங்கே கொண்டு போய் கொடுக்கறது, இதில் டெஸ்ட் பண்ண வேண்டிய விஷயங்கள்லாம் இருக்குது, இதெல்லாம் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது இந்த வீடியோ ஃபுல்லாக டீட்டெயில்டாக சொல்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டிஎன்இபி சம்மந்தமான வீடியோக்கள் நம்ம சேனலில் நிறைய அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். இலவச விவசாய மின் இணைப்பு சம்மந்தமாகவும் நிறைய அரசு துறை சம்பந்தமான வீடியோக்களும் நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்கும். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ என்னன்னா வந்து தமிழ்நாடு மின்சார வாரியத்தை பொறுத்த மட்டும் நீங்கள் ஒரு இலவச விவசாய மின் இணைப்போ இல்லை வந்து நீங்கள் ஒரு கமர்ஷியல் சர்வீஸோ வீட்டு சர்வீஸோ விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னா வந்து நீங்கள் இப்போ ஃபர்ஸ்ட் மேனுவலாக இருந்துச்சு, இப்போ இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்க சொல்லிட்டாங்க. இணையதளம் வாயிலாக விண்ணப்பிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு CCD charges, MCD charges, development charges அப்படின்னு சொல்லிட்டு மீட்டர் டெபாசிட்லேருந்து மீட்டரை இது பண்ணுறதுக்கான எல்லா சார்ஜஸுமே அதில் வசூலிச்சிடுறாங்க. ஆனால் இப்போ வந்து மீட்டர் தட்டுப்பாடு இருக்குது. அதனால வந்து நீங்கள் தனியாரிடமிருந்து அங்கீகரிக்கப்பட்ட கடைகள் இல்லை, அதாவது மின்சார வாரியம் ஒரு குறிப்பிட்ட கடைகளை அங்கீகரிச்சிருவாங்க. இந்த கடைகளில் இந்த மாதிரி இடங்கள்ல கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட நீங்கள் வாங்கி அந்த பிரிவு அலுவலகத்தில் கொடுத்து அவங்க வந்து எம்ஆர்டிக்கு மீட்டர் வந்து அமுச்சு விட்டு டெஸ்ட் பண்ணுவாங்க. எம்ஆர்டிங்கிறது வந்து மீட்டர் அண்ட் ரிலே டெஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். அது வந்து தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் ஒரு பகுதியாக இயங்குது. ஸோ அங்கே வந்து டெஸ்ட்டுக்கு அமுச்சு விட்ருவாங்க. அந்த டெஸ்ட்டுக்கு அமுச்சு விட்டாரு அவங்க டெஸ்ட் ரிப்போர்ட் பார்த்துட்டு மீட்டரோட கண்டிஷன்ஸ் வந்து நார்மல், குட், ஓகே அப்படின்ற மாதிரி ஏதாவது போட்டு அமுச்சு விடுவாங்க. அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு சர்வீஸ் அசைன் பண்ணுவாங்க. இதுதான் வந்து இது வந்து இப்போதான் புதுசாக பண்ணுறாங்களா அப்படின்னா இல்லை, ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த விஷயம் வந்து தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் இருந்துச்சு. அப்போ எல்லாமே வந்து மீட்டர் வந்து வெளியே தான் வாங்கிட்டு வருவாங்க. வெளியே வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு உடனே அதாவது பல்காக அமுச்சுடுவாங்க. மீட்டர்ஸ் வந்து ஒரு 10 சர்வீஸ் 20 சர்வீஸ் அப்படின்ற மாதிரி பல்காக அமுச்சு விட்டு செக் பண்ணி விட்டு அதை வாங்கி உடனே ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த நடைமுறை வந்து திரும்ப அப்படி வந்திருக்குது. ஸோ இதனால வந்து மக்களுக்கு பாதகமா சாதகமா இந்த மீட்டரை வந்து எப்படி வாங்குறது, அங்கீகரிக்கப்பட்ட கடைகள்ல இருந்து வாங்குறதா இல்லை இது வந்து மின் மீட்டர் வந்து தமிழக அரசே வந்து திரும்ப ஏதாவது கொள்முதல் பண்ணி புதுசாக பிபி எதுவும் போட்டு மக்களுக்கு வந்து கிடைக்கிற மாதிரி பண்ணுவாங்களா, இல்லை வெளியில இருந்து வாங்கிட்டு வந்து பண்ணுவாங்களா, இதோட ஃபீட்பேக் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது வரும் காலங்களில் நுகர்வோர்கள் சொல்ற விஷயங்களை பொறுத்து நம்மளுடைய ஃபீட்பேக்கும் இதன் மூலியமாக தெரிவிக்கலாம். ஸோ எந்த கடைகளில் வாங்குறது, இந்த மீட்டரோட விலை என்ன, அது எல்லாமே ஓரளவுக்கு இப்போ வந்து அஃபிஷியலாக ஒரு சிங்கிள் ஃபேஸோட மீட்டரை வந்து 970 ரூபா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. 3 ஃபேஸ்னா 1800 சம்திங் அந்த மாதிரி சொல்கிறாங்க. அது கரெக்டான அந்த வேல்யூ என்ன, இது கரெக்டான ஸ்ட்ரக்சர் எப்படி உருவாக்க போகிறாங்க, இது மக்களுக்கு வந்து இது எந்த வகையில் வந்து அதாவது மீட்டர் வந்து சீக்கிரம் கிடைக்கிற வகையில் இருக்குமா எப்படிங்கிறது எல்லாமே பின்னாடி வரக்கூடிய காலங்களில் தான் தெரியும். இப்போதைக்கு இதை வந்து ஒரு ஓரலாக சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த விஷயங்களை தான் உங்கள்கிட்ட நான் இன்னைக்கு பகிர்ந்துக்கணும்னு நினைச்சது நண்பர்களே. இது போல மின்வாரியம் சம்பந்தமான வேறு தகவல் ஏதாவது இருந்தாலும் கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடியும் கொடுத்துருக்கிறேன். தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னாலும் நீங்கள் அதில் கேட்கலாம். நிறைய பேர் இலவச விவசாய மின் இணைப்பு சம்பந்தமாக தான் தொடர்ந்து உங்களுடைய சந்தேகங்களை எழுப்பிட்டு இருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ரிப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். ஒவ்வொரு வினாக்களுக்கும் ஒவ்வொரு கேள்விகளுக்கும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பதில் சொல்லிட்டே இருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு நான் எல்லாத்துக்குமே உங்களுக்கு கொஸ்டின் ஆன்சர் பண்ணிடுறேன். ஸோ நன்றி நண்பர்களே, இந்த விஷயம் தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ண நினைச்சது. இன்னொரு டிஎன்இபி சம்பந்தமாகவோ இல்லை அரசுறை சம்பந்தமான வீடியோக்கள் உங்களை பார்க்குறேன். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நண்பர்களுக்கு எதையோ வீடியோவெல்லாம் ஷேர் பண்ணுறீங்க, நம்ம அந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸாக இருக்கும், அந்த மாதிரி வீடியோக்கள் நிறைய ஷேர் பண்ணுங்க. ஸோ நன்றி நண்பர்களே, இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். நிறைய கற்போம், நிறைய பேசுவோம். Thank you.